இப்படி செலவுகளை இழுத்து விட்டீங்கன்னா ஒரு குடும்பம் திருச்சி வந்து போறதுக்கு இல்லை சென்னைக்கு போறதுக்கோ எவ்வளவோ உறவினர்கள் வீட்டு கல்யாணத்துக்கு ஏதோ தேவைக்கு போவதென்றால் உங்களுடைய அரசு போக்குவரத்து கழக பஸ்ஸுகளை மட்டும்தான் பயன்படுத்தணுமா? கட்டணம் எவ்வளவு இப்போ? அதையே நீங்க ரயில் கட்டணத்தில் கம்பேர் பண்ணி பாருங்க. எக்ஸ்பிரஸுக்கு திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு ஐம்பது ரூபா, பாசஞ்சருக்கு இருபத்தஞ்சு ரூபா. ஒரு குடும்பம் நூற்றி ஐம்பது ரூபாயில வந்துடலாம் காரைக்குடி. காரைக்குடியிலிருந்து திருச்சி போயிடலாம். எவ்வளவு சௌகரியமாக இருந்தது திருச்சி பேருந்து நிலையமும் திருச்சி ரயில்வே மத்திய ரயில்வே நிலையமும். எவ்வளவு சௌகரிய சௌகரியமாக ஏழை எளிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு. உங்களை யாரையா பஸ் ஸ்டாண்டை பற்றி தீர்மானிக்க சொன்னது? பஸ் ஸ்டாண்டை பற்றி தீர்மானிப்பது சராசரி மக்களுடைய பிரதிநிதி. நீங்க கார் ஏறுனா ஏறும், வீட்டை விட்டு வந்தா நீங்க பிஎம்டபிள்யூல தானே ஏறுறீங்க. உங்களுக்கு எப்படி திக்கும் திசை தெரியாது, திசையும் தெரியாது தமிழக தமிழகத்துல. உங்களை கொண்டாந்து விட்டா மத்திய தமிழகத்துல விட்டா பஸ்ஸை பிடிச்சி போங்க, ஏன்னா போக தெரியாது ஊருக்கு. உங்க சென்னைக்கு போக தெரியாது, வீட்டுக்கு போக தெரியாது. உங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணும். சராசரி மனிதன் அப்படி இல்லை. இதுதான் இன்றைய அரசியல்வாதிகளுக்கும் சராசரி மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம், வேறுபாடு. ஒன்றும் தெரியாது.